இந்த விவசாயத்தை பூரா வந்து விளைநிலங்களை பூரா வந்து அழிச்சிட்டு இவங்க வந்து கட்டடம் கட்டுறது இந்த மாதிரி எல்லாம் செய்யறாங்க.
அந்த 1987 செப்டம்பர்ல வந்து திலீபன் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த ஒரு மாசம். அந்த அந்த நிகழ்வு வந்து தொடர்ந்து பத்திரிகையில வந்துட்டு இருந்துச்சு. காய்கறி வாங்கும் பொழுது கூட அங்க போய் அவங்க வீட்டை சொல்லி இந்த கட்சி சம்பந்தமா பேசுவாங்க. எனக்கு கூட அந்த கார்பரேட் கம்பெனி அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, எப்படி வந்து ஜல்லிக்கட்டு காளையை ஒழிக்கணும்னு திட்டமிட்டாங்களோ அதே மாதிரி இந்த நாட்டு பசு மாடுகளையும் ஒழிச்சிடணும்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியில இப்ப அண்மையா வந்து பலர் வந்து பயணிச்சுட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப நீங்க நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறதுக்கான ஒரு காரணம் என்ன அப்படின்னு உங்களுடைய கருத்து?
நான் வந்து ஆக்சுவலா வங்கியில வேலை பார்த்து ரிட்டையர் ஆனேன்.
சரிங்க.
எனக்கு இப்போ வயது 70 ஆச்சு. ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்து சீமானோட பேச்சுக்கள் நிறைய கேட்பேன். முக்கியமா நான் வந்து நாம் தமிழர் கட்சியில வந்து பயணிக்கிறதுக்கு ஒரு அடிப்படை காரணம் என்னன்னா, அவர் வந்து ஈழத்தமிழ் போராட்டம் நடத்தி அந்த கடைசி இறுதி போராட்டம் நடத்துகிறதுக்கு முன்னாடி ராமேஸ்வரத்துல தமிழ் கலைஞர்கள், திரைக்கலைஞர்கள் வந்து ஒரு கூட்டம் போட்டிருந்தாங்க, பொதுக்கூட்டம் போட்டிருந்தாங்க. அதுல வந்து செந்தமிழின் சீமானோட பேச்சுக்களை நான் கேட்டேன். அந்த பேச்சுக்கள் வந்து எனக்கு ரொம்ப, அந்த அவருடைய கொள்கை, அந்த கோட்பாடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்ப இருந்தே வந்து நான் வந்து அவர் அந்த கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுக்கு அதை நம்ம ஃபாலோ பண்ணணும், அதுதான் நமக்கு வந்து சரியா இருக்கும், தமிழர்களுக்கு சரியா இருக்கும், தமிழ்நாட்டுக்கு சிறந்ததா இருக்கும் சொல்லி நினைச்சு நான் அதை மனசளவுல நான் அதை ஏத்துக்கிட்டேன். ஆனா அந்த கட்சியில நான் இணைய முடியாது. அப்ப நான் வந்து வங்கியில வந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன். நான் வந்து 2016 மே மாசம் ஓய்வு, வங்கியிலிருந்து ஓய்வு பெற்று ஜூன் மாசம் அந்த கட்சியில நான் இணைஞ்சுக்கிட்டேன். நானும் என் மனைவியும் 2016 ஜூன்ல இணைஞ்சுக்கிட்டோம். அப்ப இருந்து வந்து இந்த கட்சியில பயணிச்சுட்டு இருக்கோம். நாங்க தொடர்ந்து வந்து கட்சி நிகழ்வுகள் எது என்றாலும் நாங்க கலந்துக்கிறோம். ஏன்னா நான் வந்து ஓய்வு பெற்றுட்டேன், எனக்கு ஒன்றும் பெரிய வேலை ஒன்றும் கிடையாது, கடமை ஒன்றும் பெருசா ஒன்றும் கிடையாது. அதனால வந்து நான் இந்த எந்த நிகழ்ச்சினாலும் நாங்க தொடர்ந்து கலந்துக்கிடுவேன். அதனால வந்து நம்ம கட்சியில வந்து சில எனக்கு முக்கியமான பொறுப்புகளை எனக்கு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. சமீப காலத்துல பெண்களுக்கு வந்து சரிசமமா வந்து பொறுப்பு கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி செந்தமிழ் சீமான் அவர்கள் சொல்ற அடிப்படையில என்னுடைய மனைவிக்கும் அவங்களுக்கும் பொறுப்பு கொடுத்தாங்க. எந்த வகையில வந்து நாங்கள் இந்த நாம் தமிழர் கட்சியில வந்து பயணிச்சுட்டு இருக்கோம், ஒரு நம்பிக்கையுடன் பயணிச்சுட்டு இருக்கோம். நம்ம நாம் தமிழர் கட்சி அதிகாரத்தை தமிழ்நாட்டுல வந்து அதிகாரத்திற்கு வரும், சிறந்த ஆட்சியை தரும் என்ற ஒரு நம்பிக்கையில் வந்து பயணப்பட்டு இருக்கோம். எங்களால முடிந்த அளவு எங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவுகள், மற்றவர்களுக்கு இந்த கட்சியினுடைய கொள்கையை வந்து நாங்கள் எடுத்து சொல்லி இந்த கட்சியில வந்து நாங்க இணைச்சிட்டு இருக்கோம், நிறைய இணைச்சிட்டு இருக்கோம். பெண்களிடம் வந்து என்னுடைய மனைவி வந்து பெண்களிடம் பேசி அவங்களுடைய உறவுகள் அந்த கிராமத்துல அந்த அந்த தெருக்கள் இருக்கிறவங்க அவங்கள பேசி அவங்களையும் நிறைய வந்து அந்த கட்சியில வந்து இணைச்சிட்டு இருக்காங்க. நான் வந்து ஆரம்பத்திலே வந்து ரொம்ப நாட்களுக்கு முன்னாடி பிரபாகரன் இந்த ஈழத்தமிழ் போராட்டம் நடந்துட்டு இருக்கும் போதே வந்து அதுல வந்து எனக்கு ரொம்ப அவர் தலைவர் பிரபாகரன் மேல எனக்கு ரொம்ப ஒரு நம்பிக்கை இருந்தது. அவருடைய கொள்கை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனுடைய அடிப்படையில் வந்து பாருங்க, எனக்கு 1986ல திருமணம், 87ல எனக்கு மகன் பிறந்தான். அந்த 1987 செப்டம்பர்ல வந்து திலீபன் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த ஒரு மாசம். அந்த அந்த நிகழ்வு வந்து தொடர்ந்து பத்திரிகையில வந்துட்டு இருந்துச்சு. அந்த அந்த சூழ்நிலையில எனக்கு மகன் பிறந்தால் திலீபன் பேரு தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். என் மனைவிட்டையும் சொன்னேன், எங்களுக்கு வந்து இந்த நியூமராலஜி, ஜாதகம், ஜோதிடம் இதெல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆரம்பத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லை. இந்த ஒரு நிகழ்வு வந்து எங்களுக்கு திலீபனுடைய ஒரு சாவு, உண்ணாவிரதம் இருந்து சாவுறது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியை தந்தது. இந்த மாதிரி எந்த யாருமே வந்து உண்மையிலே உண்ணாவிரதம் இருந்து இறந்ததை எனக்கு தெரிய யாரும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதே மாசத்துல அந்த ஒரு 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 வாரம் வித்தியாசமா இருந்துச்சு என் மகன் பிறக்கும் பொழுது. முன்னாடியே நாங்க முடிவு பண்ணிட்டோம், மகன் பிறந்தா திலீபன் தான் பேர் வைக்கணும். அதே மாதிரி திலீபன் தான் பேர் வச்சிருக்கேன். இப்ப என்னுடைய மகனுக்கு 38 வயதாகுது. இதுதான் என்னுடைய பயணம்.
ரொம்ப சிறப்பான ஒரு கருத்து சொல்லியிருந்தீங்க. நானே கேள்வி கேட்கலான்ட்டு இருந்தேன். நீங்க வந்து ஒரு தம்பதிகளா இதுல பயணிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு அதை நீங்க சொல்லிக்கிறீங்க. சிறப்பாக. அம்மா கிட்ட கேள்வியை முன்வைக்கிறேன். நாம் தமிழர் கட்சி சார்பாக நாம வந்து களப்பணியில இறங்கி வேலை செய்யணும் அப்படின்னு ஐயா முடிவு பண்ணாரு, நீங்க பயணிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா உங்களுடைய மனநிலை என்ன?
இப்போ வந்து நான் வந்து இவர் வந்து ஃபர்ஸ்டே வந்து சேர்ந்துட்டு அந்த கட்சியில உள்ள பயணிச்சுட்டு இருக்காரு. அப்போ வந்து இவர் அடிக்கடி சீமான் பேச்ச கேட்டுக்கிட்டே இருப்பாரு. எப்பயுமே வந்து டெய்லி வந்து அவரோட பேச்சுக்களை வந்து கேட்டுக்கிட்டே இருக்கும்போது நானும் கூட உட்காந்து அந்த இதை வந்து கேட்டுக்கிட்டே இருப்பேன். இப்போ வந்து இவ்வளவு நல்லா பேசுறாங்களே, நம்மளும் வந்து கொஞ்சம் வெளியில போய் இந்த இதுல வந்து இணையலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்னோடனே வந்து நான் இந்த கட்சியில வந்து நான் இணைஞ்சுக்கிறேன், நானும் வெளியில வந்து இந்த மாதிரி சேவை மாதிரி செய்யலாம் அவங்க இது பண்ணி மக்களுக்காக அப்படின்னு நினைச்சு முயற்சி எடுத்து நானும் வந்து சேர்ந்துட்டேன். அந்த மாதிரி சேர்ந்தது விளைவா வந்து எனக்கு வந்து ஒரு மண்டலத்துல இருந்து பொறுப்பு கொடுத்தாங்க அண்ணன் வந்து. அதை வந்து சரின்னு சொல்லி ஏத்துக்கிட்டு அதை நான் அதன்படி என்ன செஞ்சு அண்ணன் வந்து போன தடவை மீட்டிங் தேனிக்கு வந்திருக்கும் போது நீங்க வந்து பெண்கள் வந்து நீங்க தான் வந்து ஈஸியா வந்து அடிப்படைக்குள்ள போய் பேசி மக்கள்கிட்ட வந்து ஓட்டு வாங்க முடியும் பெண்கள் கிட்ட அப்படின்னு சொன்னதுனால நான் என்ன செஞ்சேன், எங்க கிராமத்துல இருந்து எங்க ஏரியாவில இருக்கிற ஒரு 50 வீட்டுக்கு போய் நான் என்ன செஞ்சேன், ஒவ்வொரு வீட்டுக்குள்ள உள்ள போய் இந்த மாதிரி இந்த கட்சி இருக்கு, நீங்க இதுல இணைஞ்சுக்கங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே எல்லாருமே வந்து ஒரு 60 பேர் வந்து எங்க ஊர்ல வந்து நான் இணைச்சுக்கிட்டேன். அதுக்கடுத்து பக்கத்து ஊர் கிராமத்துக்கு எல்லாம் போய் இணையும் போது அவங்க வந்து நாங்களும் இணைஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னே அவங்களும் வந்து இந்த கட்சியில இணைஞ்சுக்கிட்டாங்க. இப்போ வந்து ஒரு 100 120 பேர் வந்து நான் இந்த கட்சியில வந்து நான் இணைஞ்சிருக்காங்க. எங்களுக்கு வந்து இன்னும் வந்து இப்ப நான் வெளியில விட்டு நடைபயிற்சி கூட நான் டெய்லி அரை மணி நேரம் போகும்போது என்ன செய்வேன்னா, போய் எங்க நாங்க குடியிருக்கிற ஏரியா பக்கத்துல வந்து ஒவ்வொருத்தவங்ககிட்டயும் வந்து இந்த மாதிரி இருக்கு, இந்த கட்சி இருக்கு, சீமான் கட்சி இருக்கு, நீங்க இதுல சேர்ந்தீங்கன்னா வந்து நல்லா முயற்சி எடுத்து ஆட்சி நல்லா வந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லாம் நல்லா நிறைய சலுகையெல்லாம் வரும். உங்களுக்கு வந்து எல்லாமே அரசு வந்து பணியா ஆக்குவோம். அதனால வந்து நீங்க இதுல இணைஞ்சிருங்க அப்படின்னு சொன்னோம்னா நிறைய பேர் வந்து அதையும் புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப டெய்லி வந்து போயிட்டே இருக்கும்போது ஒரு நாளைக்கு ஒவ்வொருத்தவங்கிட்ட சொல்லி சொல்லி அவங்கள புரிய வச்சு இதுல வந்து நான் இது பண்ணிட்டு இருக்கேன்.
அந்த ஊர் சின்னோவலாபுரம் கிராமம். அங்க வந்து ஏறத்தாழ நாங்க வந்து சரி நம்ம மலைமாடுகள் யாரு வளர்க்குறாங்க அப்படின்னு போய் விசாரிக்கும் பொழுது ஒரே ஒருத்தர் மட்டும் வந்தாரு. அவரை கூப்பிட்டு பேசும்போது ஒரே ஒருத்தர் மட்டும் தான். நீங்க எத்தனை பேர் என்ன மாட்டு தொழுவம் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டா அவர் சொல்றாரு, நான் ஒருத்தர் தாங்க வச்சிருக்கேன், எல்லாமே வித்துட்டாங்க, மேய்க்கிறதுக்கு இடம் இல்லை, ஒண்ணும் இல்ல, அவங்க எப்படி அதை பாதுகாப்பாங்க?
கடைசி விவசாயி.
காய்கறி வாங்கும் பொழுது கூட அங்க போய் அவங்க கிட்ட சொல்லி இந்த கட்சி சம்பந்தமா பேசுவாங்க. எனக்கு கூட ஒரு மாதிரி இருக்கும். காய்கறி கடைங்கிட்ட பேசி இந்த கட்சியில என்னங்க அது நம்ம உங்களுக்கு சிறப்பா இருக்கும்னு சொல்லி பேசுவாங்க. அதே மாதிரி பழம் விற்கிறவங்க நம்ம ஊருக்கு தெருவுக்கு வந்தா கூட அவங்க கூட நின்று வயசானவங்க இருப்பாங்க, அவங்க கூட கொஞ்சம் சகஜமா பேசினாலே அவங்க ரொம்ப விருப்பப்படுவாங்க. நம்ம மாதிரி வந்து நம்ம பெருசா அவங்க நினைப்பாங்க. ஆனா வந்து நாங்க வந்து சகஜமா அவங்க கூட பேசும்பொழுது அவங்க இந்த கட்சியினுடைய கொள்கையை சொல்லுவாங்க, இந்த மாதிரி இருக்கு, நீங்க வந்து இது பண்ணுங்க, எங்க கட்சிக்கு நீங்க ஆதரவா இருங்க அப்படின்னு சொல்லி கேன்வாஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு இதை நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா, அண்மையில வந்து இப்ப கடந்த 2-3 நாட்கள் வச்சுக்கோங்களேன், நம்ம ரிதன்யாவுடைய பிரச்சனை, மாதர் சங்கத்துல இருந்து வந்த பிரச்சனைகள், அப்ப மாதர் சங்கத்துல இருந்தும் சரி, அப்புறம் இன்னொரு கட்சி தலைவர் வீரலட்சுமி சொல்லி ஒருத்தவங்க, இவங்க எல்லாமே வந்து பெண்கள் பாதுகாப்பு அப்படின்னு சொல்றது சீமான் அவர்களுக்கு வந்து 1% கூட அருகதையே கிடையாதுங்கிற மாதிரியும் சொல்றாங்க.
ம். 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 ம்.
அதே மாதிரி இங்க நாம் தமிழர் கட்சியில நீங்க பயணிச்சுட்டு இருக்கீங்க, உள்ள உள்கட்சிக்குள்ள என்ன நடக்குதுங்கிறத நீங்க பாப்பீங்க அப்படிங்கிறப்போ இப்ப உங்களுடைய கருத்துக்களுக்கு உங்களுடைய பக்கம் வந்து என்ன ஒரு பதில் நீங்க கொடுக்கலாம்?
ம். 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 அவங்களே வந்து பொய் புகார்கள் மாதிரிதான் சொல்றாங்க. நான் வந்து அவர் அண்ணனை சீமான் பார்க்கும்போது வந்து நேர்மையா நல்லா இது பண்றாங்க. இந்த இது வந்து என்னை பொறுத்தளவு வந்து அந்த மாதிரி கிடையாது. எனக்கு வந்து
அவங்க பேசுறது மிக மிக தவறானது, 100% தவறானது. மாதர் சங்கமோ மற்றவர்களோ சீமானை பற்றி குறை கூறுவதற்கு அவங்களுக்கு கொஞ்சமா மரியாதையே கிடையாது. பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எல்லா சட்டசபை தேர்தல்களுக்கும் பாதிக்கு பாதி பெண்களுக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி கட்சி பொறுப்புகளுக்கும் பாதிக்கு பாதி பெண்களுக்கு கொடுக்குறாங்க. பெண்களிடம் அவர் வந்து ரொம்ப மரியாதையா பழகுறாரு, மரியாதையா பேசுகிறாரு, எதனால தங்கை அக்கா அந்த மாதிரி பேசுறாரு. அவரை வந்து குறை சொல்றதுக்கு எந்த வகையிலும் மாதர் சங்கத்துக்கு அருகதை கிடையாது, அது உறுதியா சொல்லலாம்.
இப்போ வந்து நாம் தமிழர் கட்சி வந்து விவசாயம் சார்ந்த விஷயங்கள் விடயங்கள்ல ரொம்ப ஆழ்ந்து வந்து கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. இப்ப ஆடு மாடுகள் மாநாடாக இருக்கட்டும், அடுத்து இருக்கக்கூடிய மரம் செடி கொடிகளோட மாநாடுகளா இருக்கட்டும், எதனால வந்து விவசாயத்தை நோக்கி நாம் தமிழர் கட்சி போய்கிட்டு இருக்கு? இதை பலர் வந்து ஒரு பிற்போக்கு சிந்தனைங்கிற மாதிரி சொல்றாங்களே, அதுல உங்களுடைய உடன்பாடு என்ன?
இது வந்து நாங்க வந்து விவசாயத்து குடும்பத்தை சேர்ந்தவங்க ரெண்டு பேருமே வந்து. நாங்க வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி வெறும் ஒரு 50 மாடுகள் வச்சு வீட்டுக்கு பின்னாடி வந்து தொழுவ மாதிரி வச்சு எங்க அப்பா வந்து வளர்த்துட்டு இருந்தார். அப்பயே வந்து நாங்க மாடுகள்லாம் அங்க மேய்ச்சலுக்கு வந்து மலைக்கு கொண்டு போவோம். நல்லா சந்தோஷமா ஆடு மாடுகளை மேய்ச்சிட்டு வீட்டுக்கு வரும்போது வந்து அந்த மாடுகளுக்கு பூரா ஒரு பேர் வச்சிருப்போம் நாங்க வந்து. நான் வந்து காவேரி, கரும்போரு, சிவகாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேரு, பேச்சியம்மா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வச்சிருக்கோம். அப்ப நாங்க எங்க வீட்டு ஜன்னல்ல இருந்து ஒரு பெரிய ஜன்னல் இருக்கும், அதுல வந்து ஒரு வாழைப்பழமோ ஏதோ கொடுத்தோம்னா வந்து வந்து சாப்பிடும். நான் பேர் சொல்லி கூப்பிட்டாலே உடனே வந்துரும். அதுக்கடுத்து வந்து நல்லா வந்து வேறவங்க அடுத்தவங்க வந்தாங்கன்னா அது பாய போகும். இப்ப நான் வந்து அந்த பேர் சொல்லி கூப்பிட்டாலே வந்து நான் போய் தண்ணி வைப்பேன்.
கண்ணுக்குட்டி போட்டுருச்சுன்னா பால் கறக்குறது எல்லாமே வந்து நான் செய்வேன் வந்து அந்த காலத்திலேயே வந்து. அதனால வந்து எங்களுக்கு வந்து ஆடு மாடு மேய்ச்சல் அவர் இந்த மீட்டிங் போட்டிருந்தது வந்து அது வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி வந்து விவசாயம்னா வந்து விவசாயம் வந்து இன்னும் நல்லா வந்து கொண்டு வரலாம். ஆனா இந்த விவசாயத்தை பூரா வந்து விளைநிலங்களை பூரா வந்து அழிச்சிட்டு இவங்க வந்து கட்டடம் கட்டுறது இந்த மாதிரி எல்லாம் செய்யறாங்க. இப்ப வந்து இன்னும் அதையெல்லாம் வந்து தடுத்துட்டு அண்ணன் வந்தாங்கன்னா இன்னும் விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நல்லா வந்து விளைச்சல் அதிகமானா வந்து மக்களுக்கு வந்து நல்லது தானே, காய்கறிகள்லாம் நல்லா வாங்கி சாப்பிடலாம், விலை மலிவா கிடைக்கும். இப்ப வந்து எல்லாமே வந்து அதிகமான விளைச்சல் இல்லாதனால அதிகமான விலை வந்து விற்கிறாங்க, மக்கள் வந்து சாப்பிட முடியல வாங்கி. அதனால வந்து இன்னும் நல்லா இருக்கும் இவங்க விவசாயத்துக்கு வந்தாங்கன்னா முக்கியத்துவம் கொடுக்கலாம். இப்ப வந்து விவசாய நிலங்கள் ஆடு மாடு மேய்க்கிற எல்லாமே வந்து அரசு வேலையா ஆக்கலாம் நம்ம வந்து வாய்ப்பு இருக்கு. இப்ப வேலை வாய்ப்புகள்லாம் நிறைய தரலாம். அண்ணன் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா வந்து வேலை வாய்ப்புகள் நிறைய வரும். மக்கள் வந்து ஏற்றத்தாழ்வு இல்லாம வந்து ஓரளவுக்கு சமமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு மக்கள் வந்து.
இப்ப சீமான் அவர்கள் வந்து நிறைய காணொலிகளை யூடியூப்ல வெளியேற்றம் செய்யறாரு.
ம் ம்
இப்ப கல் இறக்கக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணது வந்து இன்னைக்கு அந்த கல் இறக்கக்கூடிய பனை சார்ந்த தொழில் செய்யறவங்க எல்லாத்துமே இன்னைக்கு அண்ணன் வந்து ஒரு பேசு பொருளாயிட்டாரு.
ம் ம்
அதே மாதிரி இப்ப ஆடு மாடுகளுடைய மாநாடு நடத்தி ஆடு மாடுகள் வைத்திருந்து அதெல்லாம் ஒரு காலத்துல இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒரு காலத்துல வச்சிருந்து இப்ப அவங்களுடைய உள் மனசுக்குள்ள போய் இந்த விஷயமெல்லாம் அவங்களோட ஒரு நெருடல் மாதிரி செஞ்சிருக்கும்.
ம் ம் ம்.
அப்படிங்கிறப்ப அண்ணனுடைய ஆடு மாடு மாநாடுகளா இருக்கட்டும், இல்ல கல் இறக்கி பண்ணக்கூடிய ஆர்ப்பாட்டங்களா இருக்கட்டும், இது எல்லாமே அது சம்பந்தப்பட்ட பாமர மக்களுக்கு போய் சேரும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா பேசுறது நிச்சயமா. இப்ப எங்க ஊர்ல கிராமத்துல போய் சமீபத்துல இந்த ஆடு மாடுகள் மாநாடு அது சம்பந்தமா வந்து பக்கத்துல கிராமத்துல போய் நாங்க பொறுப்பாளர்கள் போய் பேசணும். இந்த ஆடு மாடுகள் வச்சு அந்த தொழுவம் வச்சு நடத்துறவங்க, மலை மாடுகள் வச்சிருக்கிறவங்க போய் பேசணும். அப்ப பேசும் பொழுது பேசுறதுக்கு எங்க ஊர்ல இருந்து பக்கத்து ஊர்ல அரசுக்கு நாங்க போய் பேசணும். எங்க ஊர் சின்னவளாபுரம் கிராமம். அங்க வந்து ஏறத்தாழ நாங்க வந்து சரி நம்ம மலை மாடுகள் யாரு வளர்க்குறாங்க அப்படின்னு போய் விசாரிக்கும் பொழுது ஒரே ஒருத்தர் மட்டும் வந்தாரு. அவரை கூப்பிட்டு பேசும்போது ஒரே ஒருத்தர் மட்டும் தான். இங்க எத்தனை பேர் என்ன மாட்டு தொழுவம் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டா அவர் சொல்றாரு, நான் ஒருத்தர் தாங்க வச்சிருக்கேன், எல்லாமே வித்துட்டாங்க, மேய்க்கிறதுக்கு இடம் இல்ல, ஒண்ணு இல்ல, அவங்க எப்படி அதை பாதுகாப்பாங்க, ஆனா எல்லாம் வித்துட்டாங்க.
கடைசி விவசாயி.
எனக்கு தெரிய அந்த ஊர்ல 10-12 பேரு தொழுவ மாடு வச்சிருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் 50 மாடு 60 மாடு இந்த மாதிரி காலையில எந்திரிச்சோன்னா மேய்க்கிறதுக்கு மலைக்கு கொண்டு போவாங்க. சாயந்தரம் வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து அவங்க வந்து வீட்டுக்கு வருவாங்க. இது ரெகுலரா தினந்தோறும் நாங்க சின்ன குழந்தையில இருந்து அதை நாங்க பார்த்துட்டு இருக்கோம். இப்ப வந்து பார்க்கும்பொழுது ஒரே ஒருத்தர் தான் மாடு தொழுவம் வச்சிருக்காரு. எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா போச்சு. அப்ப இந்த மலை மாடுகளை வந்து அங்க மேய்க்க விடாம, புல்வெளிகளை மேய்க்க விடாம பண்றதுனால அவங்க வந்து அதை காப்பாற்ற முடியலன்னு சொல்லி அப்ப இவங்க வந்து என்ன பண்றாங்க, அந்த கார்பரேட் கம்பெனி அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, எப்படி வந்து ஜல்லிக்கட்டு காளையை ஒழிக்கணும்னு திட்டமிடுறாங்களோ அதே மாதிரி இந்த நாட்டு பசு மாடுகளையும் ஒழிச்சிடணுங்கிற ஒரு திட்டத்தில் இருக்காங்க. அதுக்கு இப்ப இருக்கிற அரசாங்கமும் அரசு அதிகாரிகளும் ஒத்துழைப்பு கொடுத்து அதை ஒழிக்கிறதுக்கான வழிதான் இந்த வன அலுவலர்கள் வந்து நம்ம மாடு மேய்க்கிறத தடுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம்னு நான் நினைக்கிறேன். இல்லைன்னா வந்து இந்த மாடுகள் மேய்ஞ்சு ஒண்ணு இது வனம் வந்து எனக்கு தெரிய ஒரு 100 வருஷத்துக்கு மேல மலை மாடுகள் போய் மேய்ஞ்சிட்டு தான் இருக்கு. அதனால ஒண்ணும் வனம் அழியல. இந்த அதிகாரிகளும் மற்ற அமைச்சர்களும் இவங்க சேர்ந்துதான் அதுல இருக்கிற மரத்தை வெட்டி அதை வனத்தை வந்து காலி பண்றாங்க தவிர மாடுகள் மேய்ஞ்சு ஒண்ணும் நிச்சயம் அது காலியாகாது. இது சம்பந்தமா போய் நம்ம வந்து பல இடத்துல மாடுகள் வச்சிருக்கக்கூடிய விவசாயிகள்கிட்ட போய் பேசும்பொழுது அவங்க ரொம்ப வரவேற்பு பண்ணாங்க. அவர் பலவேறுபட்ட கட்சியில இருந்தாங்க, திராவிட கட்சிகள்ல ரொம்ப ஆர்வமா இருந்தவங்க. அவங்களை கூப்பிட்டு வச்சு பேசும்பொழுது இந்த மாதிரி ஒரு இது வந்து யாருமே சொல்லல, நமக்கு வந்து சாதகமா எந்த கட்சியும் எடுத்துக்கல, ஆனா சீமான் எடுத்துக்காரு, நிச்சயம் நாங்க உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி அந்த
அதாவது இளைய தலைமுறைக்கு போய் சேர்ந்துட்டு இருந்த சீமான் அவர்கள் இன்னைக்கு வந்து இந்த பாமர மக்களுடைய அடிப்படை தொழிலா இருக்கக்கூடிய ஆடு மாடு பால் பனை மரங்கிறப்ப இன்னைக்கு சீமான் ஒருத்தர் இருக்காருன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் நேரம்.
தெரிஞ்சிருக்கு. இப்ப அவங்களா வந்து முன்னெடுத்து ரெண்டு வேனை பிடிச்சு அந்த இதுக்கு வந்து மாநாட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்களாவே வந்திருக்காங்க. அந்த அளவு அவங்க வந்து நம்ம கொள்கை வந்து விவசாய மக்களுடைய இந்த மாடு வச்சிருக்கவங்களுடைய இப்போ போய் சேர்ந்திருக்கு. இது வந்து என்னை பொறுத்தளவு நாம் தமிழர் கட்சிக்கு இது ஒரு மிகச்சிறந்த ஒரு திருப்பு முனையா அமையும் இந்த மாநாடு, ஆடு மாடுகள் மாநாடுன்னு நான் நினைக்கிறேன்.
ஐயா, இறுதியா ஒரு கேள்வி. நீங்க பல வருஷமா வந்து பல அரசியல் கட்சிகளை பார்த்திருப்பீங்க, திராவிட கட்சிகள், இப்போ வந்து நாம் தமிழர் கட்சிகள் வந்திருக்கு. அடுத்த தலைமுறைக்கான அரசியலுங்கிற ஒரு விஷயத்தை சீமான் அவர்கள் பேசுறாங்க. தூயமான குடிநீர், நல்ல தரமான கல்வி, அந்த தலைப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுடைய வயது சார்ந்தவர்களுக்கு நடுவுல என்னங்க கருத்து?
பொதுவா வந்து எனக்கு வயது 70 ஆகுது. என்னுடைய வயது சார்ந்தவங்க வந்து இன்னும் அந்த ஒரு அடிப்படை இதுக்கு வந்து அவங்க மனசு மாற மாட்டேங்கிறாங்க. எப்ப வந்து அவங்க கேட்டா நான் உதயசூரியன், நான் இரட்டை இலை, அதை தவிர்த்து நான் எங்கேயும் நான் இது பண்ண மாட்டேன் அப்படிங்கிற ஒரு பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுட்டாங்க. அவங்க மூளை செலவை பண்ணி வச்சிருக்காங்க. அவங்கள மாத்துறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். நமக்கு வந்து இளைய தலைமுறைகள் தான் நம்ம பாக்குறோம். இளைய தலைமுறை நிச்சயம் வந்து இதை வந்து அடிப்படை இதை வந்து உணர்ந்திருக்காங்க. லஞ்ச லாவண்யமற்ற ஒரு அரசாங்கம் அமையணும், கல்வி, கல்விக்கு தகுந்த வேலை, வேலைக்கு தகுந்த சம்பளம், இதெல்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி இளைய தலைமுறைக்கு தான் அதனுடைய எதிர்காலத்தை பத்தி ஒரு எண்ணம் இருக்கு தவிர என்னுடைய வயது உள்ளவங்களுக்கு அந்த எண்ணம் சுத்தமா கிடையாது. மூளை செலவை பண்ணி வச்சுட்டாங்க. அதனால அவங்கள மாத்துறதுங்கிறது ரொம்ப கஷ்டங்க. நம்ம இளைய தலைமுறை நமக்கு வந்து வர்றாங்க, அவங்களால நிச்சயம் வந்து ஒரு மாறுதல் ஏற்படும்.
ஆனா இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள், குழந்தைகள் போய் தாத்தா பாட்டி கிட்ட போய் சொல்றாங்க இல்லையா, தாத்தா நீங்க வந்து சீமான் போட்டு போடுங்க, பாட்டி வந்து சீமான் போட்டு, அது நடக்குதுங்களா?
ஆமாமா ஆமாமா அது நிச்சயம் நடக்கும்.
அது நடக்குது.
அது நிச்சயம் இருக்கும், இருக்கும், கொஞ்சம் இருக்கும்.
அதோடைய பங்களிப்பு ஒரு சதவீதம் இருக்கலாம். சரி, அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் சினிமா மோகம் அப்படிங்கிறது, மது மோகம் அப்படிங்கிற இரண்டு. இப்ப விஜய் அவர்கள் வந்து இப்ப அரசியலுக்குள்ள இருந்து வந்திருக்காரு அப்படின்னா, இப்ப விஜய் அவர்கள் மாற்று அரசியல் வேணும்னா வேகன மாற்று அரசியல் தான் சீமான் இருக்காருங்கிறப்ப விஜய் வந்து ஏன் வரணும்?
இருக்காரு.
அப்படியே வந்தாலும் திரும்பவும் திராவிட தூக்கி பிடிக்கணுங்கிறப்ப விஜய் வந்து திமுகவுடைய இன்னொரு பி டீம் தான், ஒரு பினாமி டீம் தாங்கிறதுல ஏதாச்சும் உங்களுக்கு ஐயம் இருக்கா?
நிச்சயம் நிச்சயம் அந்த மாதிரி தான் நான் நினைக்கிறேன். வீட்டுமையா தான் இருக்க முடியும். ஏன்னா விஜயை பொறுத்தளவு ஒரு சிறந்த நடிகர், சிறந்த நடன கலைஞர், அதுல எந்த சந்தேகம் இல்லை. நான் அவருடைய ரசிகர் தான். என்றாலும் கூட அவர் அரசியல் வருவதை நான் நிச்சயம் ஒத்துக்க மாட்டேன். அவருக்கு அரசியல் அறிவு, மக்களுடைய கஷ்டத்தை பற்றி ஒரு புரிதல் கொஞ்சம் கூட கிடையாது. அவர் நினைத்த உடனே வந்து ஒரு முதல்வர் பதவிக்கு நம்ம வந்துடணுங்கிற ஒரு ஆசை இருக்கு தவிர அந்த முதல்வராவதற்கான தகுதிகள் வந்து சுத்தமா கிடையாது. நம்ம ஸ்டாலினை விட இன்னும் ரொம்ப மோசமான அரசியல் அறிவு இல்லாதவராக இருக்காரு. நிச்சயம் அவரால் வர முடியாது, சோபிக்கவும் முடியாது எதிர்காலத்துல. இப்ப இருக்கிற ரசிகர்கள் வந்து அவரை வந்து ரொம்ப இது பண்ணி தூக்கி விடுறாங்க தவிர அது வந்து எந்த காலத்திலையும் விஜய்க்கு வந்து உதவாது.
இப்ப விஜய் அவர்களுக்கு வந்து ரசிகர்களுடைய ஆதரவு இருக்கு, அது 13% இருக்குங்கிற அளவுக்கு ஒரு கணிப்புல சொல்றாங்க.
இருக்கு, நிச்சயம் இருக்கு.
இப்ப விஜய் அவர்கள் தமிழ்நாட்டின் நன்மைக்காகத்தான் நினைத்திருந்தாருன்னா அந்த 13% ஆதரவை நாம் தமிழருக்கு தெரிவிக்கலாமே.
தெரிவிச்சிருந்தா ரொம்ப ரொம்ப அருமையா இருந்திருக்கும்.
அவர் அதை தெரிவிக்கக்கூடிய எண்ணம் இல்லை அப்படிங்கிறதுனால கண்டிப்பா இவர் வந்து ஓட்டு பிரிக்க தான் வந்திருக்காருன்னு சொல்ல முடியும்.
இல்ல, ஆமா ஆமா ஆமா, நிச்சயம் ஓட்ட பொறுக்கி தான் வந்திருக்காரு. இருந்தாலும் அவரு விஜய் நினைக்கிறத மாதிரி அவர் வந்து அரசியல வந்து புகழ் பெற முடியாது, முதல்வராக முடியாது. இந்த அவருடைய ரசிகர்களும் பாத்தீங்களா, அவருடைய சில பொதுக்கூட்டங்கள், விஜயோட பொதுக்கூட்டங்களை பாத்தீங்கன்னா ஒரு கட்டுப்பாடு இல்லாம அவருடைய நடவடிக்கை பார்க்கும்போது பொதுமக்கள் வந்து ரொம்ப வெறுக்கிறாங்க. நாற்காலியை தூக்கி எறிகிறது, மரத்து மேலே ஏறி நின்று சத்தம் போடுறது, கூக்குரல்றது, இந்த மாதிரி அவங்களுடைய நடவடிக்கை பார்த்து பொதுமக்களே வந்து வெறுப்படைகிறாங்க. அதனால இது கொஞ்சம் கொஞ்சம் சிறிது காலம் வேணும்னா அவர் வந்து இந்த கட்சியை நடத்தி கொண்டு போகலாம். ஆனா நிரந்தரமா அவர் கட்சியை வெற்றிகரமா நடத்த முடியாது. அதுல நிச்சயம் உறுதியா சொல்லலாம்.
உங்க நேரத்தை ஒதுக்கி ரொம்ப சிறப்பான பதில்களை எங்களுக்கு கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
வணக்கம்.